நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல 40,000 ரூபாய் பெண்களுக்கு இலவச மானியம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மத்திய மாநில அரசுகள் பல்வேறு அறிவிப்புகளையும் நல்ல திட்டங்களையும் அவ்வப்போது பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது மத்திய அரசு சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு 40,000 ரூபாய் என்ற தகவலினை வெளியிட்டுள்ளது. அதாவது உணவு பதனப்படுத்தும் தொழில்கள் அமைச்சகம் தன்னுடைய திட்டங்கள் மூலம் உணவு பதனப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள சுய உதவி குழுக்களுக்கு ஆதரவு அளித்து வருகிறது. மத்திய அரசின் நிதி உதவியுடன் கூடிய பிரதமரின் உணவு பதனப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்துதல் திட்டத்தின் கீழ் சுய உதவிக்குழு உறுப்பினர் ஒவ்வொருவருக்கும் 40,000 ரூபாய் வரை ஆரம்ப மூலதனத்திற்கு அமைச்சகம் மானியம் வழங்குகிறது. மேலும் தனிநபர் சுய உதவிக்குழு உறுப்பினர் திட்ட மதிப்பீட்டில் 35% கடன் இணைக்கப்பட்ட மானியத்தை அதிகபட்சமாக 10 லட்சம் வரை உணவு பதனப்படுத்தும் நிறுவனத்தின் ஒரு அலகாக பெறலாம். சுய உதவிக்குழுக்கள் பிரதமரின் உழவர் மேம்பாட்டு திட்டம் தொடர்பான துணை திட்டங்களின் கீழ் உதவி பெறவும் தகுதி பெற்றுள்ளனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு உணவு பதனப்படுத்தும் தொழில்கள் அமைச்சகம் மூலமாக உணவு பதனப்படுத்தும் இந்த சுய தொழில் செய்யக்கூடிய உறுப்பினர்களுக்கு நிதி உதவி வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் 40,000 ரூபாய் வரைக்கும் ஆரம்ப மூலதனத்திற்கு அமைச்சகம் மானியம் வழங்குறாங்க. இதுல வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, மேலும் விவரங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாநில ஊரக வாழ்வாதார இயக்கங்கள் மற்றும் மாநில நகர்ப்புற வாழ்வாதார இயக்கங்கள்ல போயிட்டு மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.